இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அருட்பெருஞ்சோதி ஐயா தமிழ் வேங்கை அவர்கள். திரு அருட்பா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அறக்கட்டளையினுடைய நிறுவனர். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
முதல்ல அங்க வடலூரில் எத்தனை ஏக்கர் நிலம் ராமலிங்க வள்ளல் பெருமானார் பெருமானாருக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எட்நூத்தி அறுபதுகளில் அளிக்கப்பட்டது?
இப்ப சர்வதேச மையம் குறித்து உலகெங்கிலும் வாழுகின்ற சன்மார்க்க அன்பர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய விவாத பொருளாக இப்ப உருமாற்றம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த சந்திப்பு நான் மகிழ்ச்சியாக வரவேற்கிறேன். நீங்க கேட்ட முதலாவது கேள்வி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வி. ஆஹ் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி வள்ளல் பெருமானுக்கு சமரச வேத தர்மசாலை அமைப்பதற்காக வடலூர் குடிகளால் இனாமாக வழங்கப்பட்ட நிலக்கொடை அப்படிங்கிறதான் வரலாறு. இந்த வரலாறு நீங்க முதன் முதலாக வெளிப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு. இதை வெளிப்படுத்தியவர் திருவருட்பா நூலை செம்பதிப்பாக வெளியிட்ட எங்களுடைய முப்பாட்டனார் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை. அந்த நூல் எதுல வந்திருக்குதுன்னு கேட்டா, அவர் வந்து திருவருட்பாவை சுமார் முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஆய்வு செய்து கால வரிசைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் தொகுத்து வெளியிடுறார். அப்படி வெளியிடும் போது இந்த புத்தகம் வந்து நூலுடைய ஐந்தாவது வரிசை, நூல் வரிசையில ஐந்தாவது புத்தகம் திருவருட்பாவுடைய வள்ளலாருடைய கடித பகுதி, திருவருட்பா பகுதி. அவர் எழுதிய அசலான கையெழுத்து பிரதிகளை எல்லாம் தொகுத்து அவர் அன்பருக்கு எழுதிய கடிதங்களை எல்லாம் தொகுத்து வெளியிடப்பட்ட ஒரு தொகுப்பு இது. இது பாலகிருஷ்ண பிள்ளை பதிப்பு காலத்துக்கு முந்தைய காலத்து பதிப்பாளர்கள் யாரிடமும் இல்லாத ஒரு பதிப்பு. அவர் பாலகிருஷ்ண பிள்ளை காலத்துலதான் இது முதன் முதலாக வள்ளலாருடைய கடிதங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இப்படி வெளிவந்த இந்த நூலில் தான் வடலூர்ல யார் யாரெல்லாம் நிலம் கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்டியலை விரிவாக பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அனுபந்தம் மூன்று அப்படின்னு இருக்கும். இந்த இது உங்களுக்கு நான் பின்னாடி புத்தகம், இந்த புத்தகத்தை இப்ப நாங்க மறுபதிப்பு பண்ணியிருக்கிறோம். ஆஹ் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது ஐயா வள்ளல் பெருமான் திருக்காப்பிட்டு கொண்ட அந்த நாள் தான் முப்பதாம் தேதி விழுப்புரத்துல இதனுடைய வெளியீட்டு விழா. இந்த நூல்ல கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் இடம் கொடுத்தாங்க, எவ்வளவு பேர் கொடுத்தாங்க, அவங்களுடைய பேருடைய பட்டியல் என்ன, குடும்ப பேர் என்ன, பேருக்கு பின்னாடி என்னவா அவங்களுடைய அவங்களுடைய சாதி பட்டத்தை போட்டிருக்கிறாங்க, இதுல முதல் ஆள் யாரு, கடைசி ஆள் யாரு, எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க, கை நாட்டு வச்சிருக்கிறாங்க, இப்படி எல்லா தகவல்களையும் இதுல இருக்கக்கூடிய ஆவணங்களை நீங்க பார்க்கலாம். எல்லா தகவல்களையும் இதுல இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்தாறு பக்கங்கள்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் வந்து இந்த பட்டியல பேர் வருது. அதுல கையெழுத்து போட்டவங்க பதினெட்டு பேர், கை நாட்டு வைத்தவர்கள் இருபத்தி ஒரு பேரு.
இந்த இடம் கொடுத்தவங்க அதுல முதல் தகவலை பாலகிருஷ்ண பிள்ளை எப்படி பதிவு செஞ்சிருக்கிறாருன்னா, வடலூர் குடிகள் சுவாமிகளுக்கு சாலைக்காக எழுதி கொடுத்த இனாம் பத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க கையெழுத்து யார் யாரெல்லாம் போட்டாங்கன்ற மேல் தலைப்பு வரும்போது ஆஹ் சமரச வேத தர்ம சாலைக்காக கொடுக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் இப்படி சொல்றாருன்னு சொன்னா, ஆஹ் இந்த தர்மசாலை வள்ளல் பெருமானை அமைக்கும் போது சமரச வேத தர்மசாலைன்னு தான் பேர். அதுக்கு பின்னாடிதான் வந்து ஐயா வந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டுல பேர் மாத்துறாரு. அதாவது சங்கத்துக்கு, சாலைக்கு, சபைக்கு எல்லாத்துக்குமே பெயர் மாற்றம் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஆஹ் தர்மசாலை அப்படின்ற சங்கம், சாலை, சபை எல்லாமே ஒரே அமைப்பா பேரை மாத்துறாரு. ஆஹ் தொடக்கத்துல வந்து இதுக்கு சமரச வேத தர்மசாலை தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல பாலகிருஷ்ண பிள்ளை இதை வெளியிட்டாலும், வெளியிடுற காலகட்டத்திலாம் பேர் மாற்றம் வந்துருச்சு. இருந்தாலும் அந்த காலகட்டத்துல ஆவணத்துல என்ன பேரால் அது இடம் கொடுக்கப்பட்டதோ, எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை அப்படியே வந்து மாற்றம் செய்யாமல், தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் செய்யாமல் ஆவணத்தில் அப்படியே அந்த தகவலை வெளிக்கொண்டு வரணுங்கிற எண்ணத்தின் அடிப்படையில இடம் கொடுத்தது சமரச வேத தர்மசாலைக்காக கொடுக்கப்பட்டதுன்னு அந்த பதிவுல இருக்கு. அப்ப இந்த இடம் யார் கொடுத்தது என்றால், இது ஏற்கனவே அரசாங்கத்து இடமோ புறம்போக்கு இடமோ இடமோ அப்படின்னு நம்ம கருதக்கூடாது. இது தனிநபர்களால் அந்த பகுதியில் வாழ்ந்துகின்ற சாதாரண ஏழை எளிய மக்கள் வள்ளல் பெருமான் மீது கொண்ட மிகுந்த அன்பினால், பாசத்தினால், அவரோடு இருந்த நெருக்கத்தினால், அவர் மீது வைத்த நம்பிக்கையினால் இந்த இடத்தை கொடுக்குறாங்க. அப்ப வள்ளல் பெருமான் நீங்க இன்னும் யோசிக்கணும், ஆஹ் மூவாசையும் பற்றற தந்தவர், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூவாசையும் சர்மார்க்கிக்கு இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர். அதுக்கு முன்னுதாரணமா அவர் வாழ்ந்து காட்டியவர். அப்படி இருக்கிற வள்ளல் பெருமானுக்கு எதற்காக நூறு ஏக்கர் நிலம், கிட்டத்தட்ட எண்பது காணின்னு சொல்றாங்க. ஒரு காணி என்பது ஒண்ணு புள்ளி முப்பத்தி ரெண்டு சென்ட், அதாவது ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட் அப்படின்னா எண்பது காணி நிலம் சுமார் நூத்தி ஆறு ஏக்கர், ஆஹ் நூத்தி ஐந்து புள்ளி அறுபது சென்ட் ஏக்கர். ஆஹ் இவ்வளவு பெரிய பரந்துபட்ட நிலத்தை வள்ளல் பெருமான் எதற்காக ஆஹ் ஆஹ் கொடுத்த நிலத்தை தாராளமாக பெற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறதான் இதுல முக்கியமான செய்தி. இப்ப நீங்க கேட்ட முதன்மையான கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இடம் யார் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி பதிவான நாள் வந்து சனிக்கிழமை. இது பதிவு செய்யப்பட்ட இடம் வந்து குறிஞ்சிப்பாடி சப் ரிஜிஸ்டர் அலுவலகத்துல இது பதிவாகி. நீங்க சன்மார்க்க வரலாற்றில் சுமார் ஒரு இருநூறு ஆண்டு கால இந்த சன்மார்க்க வரலாற்றில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மிக முக்கியமான ஒரு காலகட்டம். சன்மார்க்க வரலாற்றிலே இந்த ஆண்டு ஒரு மறக்க முடியாத ஒரு ஆண்டு. காரணம் என்னன்னா, மிக மூன்று முக்கிய நிகழ்வுகள் இந்த ஆண்டுல தான் நடக்குது. அதாவது முதலாவது நிகழ்வு, ஆஹ் வள்ளல் பெருமானுக்கு அந்த பகுதி மக்கள் ஆஹ் தர்மசாலை அமைப்பதற்காக அல்லது வள்ளலாருடைய ஆஹ் சன்மார்க்க அறநிலையங்களை அமைப்பதற்காக வள்ளலார் மீது கொண்ட அன்பினால் அவர்கள் தானமாக கொடுத்த இந்த நிலக்கொடை முதலாவது ஒரு செய்தி. ரெண்டாவது, திருவருட்பா தொகுக்கப்பட்டு வள்ளலாருடைய விருப்பத்துக்கு மாறாக வள்ளலாரை கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்து அவரா அவருடைய அவரால் சூழ்ந்து சூழ்ந்திருந்த அவருடைய அன்பர்களால் பெரு விருப்பத்தின் அடிப்படையில் முதல் நான்கு திருமுறை தொகுத்து வெளியிடப்பட்ட ஆண்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு. அதே ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு வைகாசி மாதம் பதினோராம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல தான் முதன் முதலாக தர்மசாலையை வள்ளல் பெருமான் தோற்றுவிக்கிறார். எனவே இந்த மூன்று முக்கிய நிகழ்வுகளும் வரலாற்றில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆஹ் நடந்திருக்கு சன்மார்க்க வரலாற்றில். அதுலயும் குறிப்பா இந்த தர்மசாலை அமைத்தது நம்ம பசி வந்தவர்களுக்கு சாப்பாடு போடுறது அப்படிங்கிற ஒரு செய்தி நாம இதுல பாக்குறோம். முதன்மையான செய்தி பசி போக்குதல். ஆனால் உலகத்திலேயே பசி போக்குவது மட்டும் இதுல இல்ல, நீங்க உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு சமத்துவ சாப்பாடு போட்டது வள்ளல் பெருமான் தான். இன்னைக்கு எப்படி பொங்கல் தமிழர்னால ஒரு சமத்துவ பொங்கல் நம்ம சொல்றோமோ அது மாதிரி பசி நீக்குதலுக்கும் ஏழைகள், எளியவர்கள், பணக்காரர்கள், ஆஹ் இது மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு, சாதி உயர்வு, ஏற்றத்தாழ்வு இது எதுவும் இல்லாம அத்தனை பேருக்கும் ஒரு சமத்துவமான சாப்பாடு. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு சமபந்தி சாப்பாடு போடும்போது பக்கத்துல சா சாதாரண ஒரு ஏழை எளிய ஒரு பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய வறியவரை பக்கத்துல உட்கார வச்சிருவாங்க. இதுதான் போட்டோ எடுத்து காட்டுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு சமத்துவமா இப்ப சாப்பிடுறாரு அப்படிங்கிற ஒரு காட்சி. இது இன்னைக்கு பெருசா தெரியுது. ஆகா மந்திரி பாருங்க, எம்எல்ஏ பாருங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் பாருங்க, சாதாரண ஒரு ஏழை கூட உட்கார்ந்து சாப்பிடுறாருங்கிற செய்தி பெருசு. ஆனா நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சாதியும் மதமும் தலைவிரித்தாடிய காலகட்டத்தில் அடிமைப்பட்ட இந்தியாவில் ஒரு சமபந்தி சமத்துவமான பரிமா உணவு பரிமாற்றத்தை உலகத்திற்கு முதன் முதலாக அறிமுகம் செய்யப்பட்ட இடம் வடலூர். அது அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த இடம். அது மட்டும் இல்லாம வள்ளல் பெருமான் அந்த இடத்துல ஆஹ் சத்திய ஞான சபை செய்யறார், கட்டுறார். சத்திய ஞான சபை என்பது உலகத்திற்கு நீங்க எல்லா நீங்க அறநிலையங்களையும் எல்லா மத வழிபட்ட அல்லது ஆன்மீக வழிபட்ட நீங்க திருத்தலங்கள் எல்லாமே வந்து அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சமயம், சடங்கு, சம்பிரதாயம், சாதி இந்த அட அளவுக்குள்ள அடங்கும். இது வந்து ஒரு புதுமையான ஒரு வழிபாடு, பொதுமையான வழிபாடு. வள்ளல் பெருமான் சொல்வார், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு நீங்க இறைவன் கிட்ட வேண்டுங்கன்னு சொல்றார். அப்போ உங்களுக்காக கூட நீங்க வேண்டிக்காதீங்க, எல்லாம்னு சொல்லும் போதே அது நீங்களும் அடங்கிடுறீங்க அப்படின்றார். ஒரு வழிபாட்டை கூட பொதுமை வழிபாட்டாக மாற்றிய ஒரு இடம் தான் நீங்க சத்தியஞான சபை. அதற்கான ஒரு வழிபாட்டு கூட தான் சத்தியஞான சபை. அப்ப அந்த ரெண்டு இடம் மிக முக்கியமானது. அதாவது வந்து சத்தியஞான சபை எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி தர்மசாலை, தர்மசாலை எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி சத்தியஞான சபை. இது ரெண்டும் உலகத்துக்கு ஒரு முன்னோடியான ஒரு அறநிலையங்களாக நீங்க பார்க்கணும். இந்த அறநிலையத்துல வள்ளல் பெருமானுக்கு அவ்வளவு பெரிய இடம் கொடுத்துருக்குறாங்க. அவர் ஏன் வந்து நீங்க யோசிச்சு பார்க்கணும். விருத்தாசலம் ஆஹ் கடலூர் சாலை, இந்த சாலையினுடைய நீங்க தெற்கு பக்கம் தான் இந்த முழுக்க இந்த கிட்டத்தட்ட எண்பது காணி நிலம் இருக்கு. அவர் நெடுஞ்சாலை ஓரத்துல இதெல்லாம் சேர்க்க அமைச்சிருக்கலாம். சத்தியஞான சபையாகட்டும் அல்லது வந்து தர்மசாலையாகட்டும் நெடுஞ்சாலை ஓரத்துல செஞ்சிடலாம். ஏன் வள்ளல் பெருமான் ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு போய் தெற்கு பக்கத்துல வைக்கிறாருன்னா, தெற்கு பக்கத்துல வைத்தால்தான் நாளைக்கு வழிபாடு செய்வதற்கு மக்கள் வந்து கூடுவதற்கு ஒரு பெரும் கூட்டம் திரள்வதற்கு ஏதுவான இடமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயா அவர்கள் வந்து வள்ளல் பெருமான் அவர்கள் வந்து தெற்கு பக்கத்துல ரொம்ப தூரம் தள்ளி கட்டுறாங்க. அப்ப அந்த இடம் வள்ளல் பெருமான் காலத்திற்கு, அதாவது அவர் திருப்பி திருக்காப்பிட்டுக் கொண்டதற்கு பிறகு சுமார் இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் யார் வந்து சத்தியஞான சபையில கொண்டு வந்து வள்ளல் பெருமான் வைத்தாரோ, அதாவது ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார், அவரும் அவரது குடும்பத்தாரும் அந்த இடத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பின் மீது மேற்கொள்கிறார்கள். அதை எதிர்த்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் கடுமையான ஒரு எதிர் போராட்டத்தை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அது குறித்த ஒரு விரிவான ஒரு பதிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஊரனடிகளால் எழுதப்பட்ட வடலூர் வரலாறு என்கின்ற நூலில் விரிவான தகவல் அது இருக்கிறது. அதுல உங்களுக்கு ஏராளமான செய்திகள் இருக்கு. குறிப்பா வந்து நம்முடைய ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார் கிட்டத்தட்ட ஒரு அவங்களுடைய நெருங்கிய உறவர்கள் ஒரு ப உறவினர்கள் ஒரு பன்னெண்டு பேரை கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல குடியேற்றுவதற்கான ஒரு முயற்சி மேற்கொண்டார். அப்படி முயற்சி மேற்கொள்கின்ற போது சன்மார்க்க அன்பர்கள் எல்லாம் அது கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வள்ளலார் இந்த இடத்துல எந்த விதமான கட்டுமான பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லாருக்கும் மத்தியில தான் சொல்லியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு ரூபாய் மதிப்பிலான ஒரு குளத்தை இவ்விடத்தில் வெட்டினார்கள். அதை உடனடியாக குளத்தை வெட்டுறதுக்கான இடம் இது இல்லைன்னு சொல்லி உடனடியாக அதை மூட வள்ளல் பெருமான் மூடச் சொன்னார். அதுவும் மூடப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த இடம் கொடுத்துள்ள சில உறவினர்களே வந்து இந்த இடத்துல நாங்க வந்து விவசாயம் செய்யறதுக்கு விரும்புறோம் அப்படின்னு சொல்லும்போது விவசாயம் செய்வதற்கான இடம் இது இது அல்ல அப்படின்னு சொல்லி வள்ளல் தடுத்தது உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது நீங்க இந்த இடத்துல எப்படி நீங்க கட்டடத்தை கொண்டு வந்து கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இப்ப எப்படி பெருவழியில கட்டுவதை நாம் எதிர்க்கிறோமோ அதுபோல ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாருடைய அடாவடித்தனத்தை எதிர்த்து சன்மார்க்க அன்பர்கள் ஆயிரத்தி தொண்ணூ எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய வரலாறு இதற்கு உண்டு. ஆக இன்றைக்கு இந்த பெருவெளியை காக்கின்ற முயற்சி என்பது இதனுடைய வரலாறு என்பது சுமார் நூத்தி முப்பது ஆண்டுகள் நாம் பின்னோக்கி செல்ல வேண்டிய ஒரு வரலாற்று தேவை இதில் இருக்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.